வணக்கம். இன்று நான் உங்களுக்கு சொல்ல போகும் இடம் Stonehenge என்று அழைக்கப்படும் இங்கிலாந்தில் இருக்கும் ஒரு மிகவும் மர்மமான இடம். Stonehenge என்பது ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு, கிட்டத்தட்ட நான்காயிரம் முதல் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்டது. அப்போது அந்த இயந்திரங்களும் பெரிய வாகனங்களும் இல்லாத காலம். ஆனால் அங்கே நாம் இன்று பார்க்கும் கற்கள் மிகவும் பெரியவை. சில கற்கள் நாற்பது டன் வரை எடை கொண்டவை. அந்த கற்களை அவர்கள் எப்படி கொண்டு வந்தார்கள், எப்படி கட்டமைத்தார்கள் என்ற கேள்வி இன்று வரை ஒரு மர்மம்தான். Stonehenge வலிமையாக நிற்கும் பெரிய கற்களால் ஆனது. சில கற்கள் தரையில் நிற்க, சில கற்கள் அதன் மீது கதவு போல் வைக்கப்பட்டுள்ளன. இதனால் அது மிகவும் விசித்திரமாகவும் ஆச்சரியமாகவும் தெரிகிறது. அது ஏன் கட்டப்பட்டது என்ப என்றதில் பல கருத்துக்கள் இருக்கின்றன. சிலர் சொல்லுவது இது சூரியனை வழிபடுவதற்கான ஆலயம். சிலர் சொல்லுவது இது கல்லறை அல்லது அடக்கம் செய்யும் இடம். எந்த காரணம் உண்மை என்று யாருக்கும் தெரியவில்லை. ஆனால் ஒரு விஷயம் உறுதி, அந்த காலத்தில் மனிதர்களின் அறிவும் திறமையும் எவ்வளவு முன்னேறி இருந்தது என்பதை இது காட்டுகிறது. இன்று Stonehenge உலக பாரம்பரிய களமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. வருடத்திற்கு ஆயிரக்கணக்கான மக்கள் அங்கு சென்று அந்த மர்மத்தை காண்கிறார்கள். Stonehenge நம்மை ஒரு விஷயத்தை நினைவூட்டுகிறது. மனிதர்கள் எப்போதுமே புதுமைகளை சோதித்து பார்த்து சாத்தியமில்லாததை சாத்தியமாக்குகிறார்கள். நன்றி.